அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சோயா பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ப அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஒரு ஐம்பது கிராம் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றுனா போதும். நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் நூறு கிராம் ஊற்றிக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு இது போதுமானது. நம்ம சமைச்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சமாக விட்டுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பைசஸை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி கொஞ்சம், ஃப்ரிஞ்சலை, ஜாதிபத்திரி, அதிலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸாக ஒரு ரெண்டு வெங்காயம் போதும். நம்ம ஒரு கிலோவுக்கு நாலு வெங்காயம் போடுவோம். இது அரை கிலோ தான், அதனால் ரெண்டு போதும். சிக்கன் பிரியாணி மாதிரி தான் இருக்கும் சோயா பிரியாணி. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கறி இல்லாத ஃபீலே இருக்காது. நீங்களும் இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணி சாப்பிட்ட அந்த ஃபீல் தான் இருக்கும். இதுக்கு நம்ம வெஜ்ஜு தால்ச்சா தான் வச்சுருக்கோம். அதிலே கொஞ்சம் புதினா போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்தளவு வதங்கணும், அப்போ தான் கலராக இருக்கும் நல்லா. இது வந்து சோயா வந்து இப்போ நம்ம பத்து நிமிஷம் சுடு தண்ணியில், கொதிக்கிற சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொஞ்சோண்டு ஆயில் விட்டு நல்லா ஊற வச்சு இப்போ புழிஞ்சு வச்சுருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நூறு இஞ்சி நூறு பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதில் ரெண்டு பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூனு, சின்னதுன்னா ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். தனி மல்லித்தூள் கொஞ்சம். அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு.
இப்போ கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தயிர் விட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு செகண்டு வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். நம்ம ஒவ்வொரு மசாலாவும் போட்டு நல்லா வதக்கும் போது தான் இந்த பச்சை வாடை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். நாலு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். இப்படி ஆக்கும்போது தான் நம்ம மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் சாப்பாடு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது சீக்கிரம். தேவையான அளவு உப்பு இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம அரிசி போடுறப்ப மிச்சத்தை போட்டுக்கலாம். மூடி வச்சு வேக விட்டுடலாம். இப்போ இந்த சோயாவை போடுறோம் நம்ம. இப்படி போடும்போது நல்லா நம்ம சிக்கன் பிரியாணிக்கு நம்ம என்ன செய்வோமோ அதே டேஸ்ட்டு தான் நல்லா நல்லாயிருக்கும். அந்த உப்பு உரப்பு எல்லாமே அந்த சோயாவில் ஏறிட்டு கறி மாதிரியே தான் இருக்கும் இந்த சோயா பீன்ஸ். லெமன் ஒன்று, ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்பு பார்த்துக்கிட்டு தேவையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு இது போதும். அந்த கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம நிறைய பைசஸ் வந்து போட்டு தாளிச்சிருக்கோம். அதனால் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அரை கிலோ அரிசி தான், அதனால் அரை ஸ்பூன் போட்டால் போதும். மூடி போட்டு வச்சிடலாம். அந்த வாசம் வெளியே போகாமல் இருக்க மூடி போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு செம்பு அரிசி போட்டிருக்கோம். செம்பில் தான் அளந்தது. இதில் ஒரு செம்பு போட்டிருக்கோம். அதனால் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றணும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றுனா போதும். ரொம்ப பழைய அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வைக்கலாம். நீங்கள் பக்கத்தில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தண்ணி பத்தாத மாதிரி இருந்தால் கொஞ்சம் சுடுதண்ணி தேவையான எவ்வளோ ஊற்றுனா நம்மளுக்கு கரெக்டாக வருமோ அந்த அளவு சுடுதண்ணி, அதில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு ஊற்றி நல்லா கிண்டுனீங்கன்னா தண்ணி நல்லா கரெக்டாக வந்துடும்.
நம்ம வெறும் தண்ணி, பச்சை தண்ணியோ இல்லை த வெறும் தண்ணியோ ஊற்றுனோம்னா டேஸ்ட்டு மாறிடும். நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சம் நெய், கொஞ்சம் உப்பு, அந்த தண்ணிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பு போட்டு நம்ம ஊற்றும்போது நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுன மாதிரியே வராது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மொதல் போட்டது வதக்குறதுக்கு தான். இப்போ நம்ம அரிசிக்கு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ தண்ணி கொதி வரட்டும், பார்க்கலாம். தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம தே அந்த பிரிஞ்சலையே வெளியே எடுத்துடலாம். அது தேவையில்லை, அதோட வாசம்லாம் இறங்கியிருக்கும். பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. இப்படி குப்பை மாதிரி இருந்தால் பிள்ளைங்க சாப்பிட்றப்ப அது நல்லா இருக்காது. அதனால் அதெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த ஜாதி பத்திரி இதெல்லாம் நம்ம அதை நான் கடிக்கும்போது அது மாதிரி ஒரு மாதிரி இதாக இருக்கும், நல்லா இருக்காது. மற்றபடி பட்டை கிராம்பு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அரிசியை போட்டுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி நாங்கள் ஜீரக சம்பாவில் தான் ஆக்குறோம் சோயா பிரியாணி. நீங்கள் பாசிமதியில் கூட ஆக்கிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் புதினா வாசத்துக்கு வேஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு வேக விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவு தண்ணிலாம் இஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் வந்து காய்ச்சி ஊற்றுனோம்னா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நெய் போட்டு ஒரு ஒரு ரெண்டு செகண்டு கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம்.
அந்த வாழை இலைய போட்டு நம்ம மூடும்போது நல்ல நெய் வாசத்துக்கும் அந்த வாழை இலை வாசத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு மூடி போட்டு மேலே கல் வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு ப ஒரு இருபது நிமிஷம் கேப்பு விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கலருக்கோ எதுக்குமே எதுவும் போடலை, மிளகாத்தூள் கலர் மட்டும்தான். ஒரு சோயா பிரியாணி வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சிக்கன் மாதிரியே தான். இது மேலே இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி பரிமாறலாம் பார்க்கலாம் வாங்க. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இப்படியே சாப்பிட்டுக்கலாம். வெங்காய சட்னி வச்சு தால்ச்சா வச்சு இப்படியே சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க அதில் கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் பொரித்து வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இப்படியே சாப்பிட்டுக்கலாம். வெஜ்ஜு வெஜிடேரியனுக்கு நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இதில் சிக்கனு, கொஞ்சம் தயிர் சட்னி, முட்டை ஒன்று வச்சுக்கலாம், தால்ச்சா வச்சுக்கலாம். எம்டி தால்ச்சா தான், கறி இல்லாத தால்ச்சா. அவ்வளோதான். ஒரு நல்ல ஒரு அசைவம் சைவம் ரெண்டும் கலந்த ஒரு பிரியாணி, சோயா சோயா பிரியாணி. நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு.